இந்தியாவை தாக்குவதற்கான அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீப் அப்பாசி தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பன்னிரண்டு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்ஸ் என்ற பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றுள்ளனர். இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதுடன் விரைவில் பாகிஸ்தானுக்கு பதிலடி தாக்குதல் கொடுப்பதற்கு இந்திய மத்திய அரசு தயாராகி வருகிறது என்றும் அறிவித்திருந்தது. சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் போருக்கு தயாராக வேண்டும் எனவும் ஹனீப் அப்பாசி எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எம்மிடம் உள்ள அணு ஆயுதங்களும் ஏவுகணைகளும் பார்வைக்கு வைப்பதற்கு அல்ல. நாட்டின் எந்தெந்த பகுதிகளில் நாம் அணு ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளோம் என்று யாருக்கும் தெரியாது. எம்மிடம் உள்ள அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகள் அனைத்தும் இந்தியாவை நோக்கி மட்டுமே உள்ளன. இந்தியாவை தாக்க நூற்று முப்பது அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் உடனான சிந்து நதி நீர் பங்கீட்டு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக அறிவித்து பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியது. இந்த தீர்மானத்திற்கு பாகிஸ்தான் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ள பின்னணியில் இந்தியாவை தாக்குவதற்கான அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீப் அப்பாசி தெரிவித்துள்ள கருத்தால் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.